ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணாரு. கால் பண்ணி, மாப்பிள்ள எப்படி இருக்கியா, நல்லா இருக்கியா அப்படின்னாரு. நல்லா இருக்கேன் மாப்பிள்ள அப்படின்னேன். இல்லை மாப்பிள்ள, பேசிகிட்டே இருக்கும்போது, இல்லை மாப்பிள்ள நான் வந்து கிரிப்டோ கரன்சிலையும் வந்து அப்புறம் ஷேர் மார்க்கெட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னாரு. அப்படியாடா, நீ அவ்வளோ சம்பாரிச்சிருக்கியா? அப்படியே மாப்பிள்ள இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு சம்பாதிச்சிருக்கியா? இல்லை மாப்பிள்ள அஞ்சு லட்ச ரூபா பர்சனல் லோன் கொடுத்தாங்க அப்படின்னாங்க. பர்சனல் லோன் வாங்கி investment. ஸோ இந்த மாதிரி யாரும் செய்ய போகிறீங்க அப்படின்றனால ஒரு விழிப்புணர்வு பதிவாக அது இருக்கட்டும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கடன் வாங்குறது தப்பு. கடன் வாங்கி investment பண்ணணும்னு நினைக்கிறது பெரிய பெரிய தப்பு. ஏன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபா இருபத்தி நாலு பர்சன்ட் அவர் இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கியிருக்காரு. இதுக்கு நீங்கள் போய் இது ஷேர் மார்க்கெட்டில் அந்த ஏதாவது கிரிப்டோ கரன்சிலாம் போட்டிங்கன்னா அது வந்து பத்து இல்லை பன்னெண்டு பர்சன்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு, இல்லை அதிகபட்சம் கொடுக்கலாம். பட் ஆனால் வாய்ப்புகள் தான் இருக்குது. பட் ஆனால் இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக பேங்க்காரவங்க கிட்ட கழுத்தை பிடிச்சி வாங்கிடுவாங்க. ஸோ உங்களை மாதிரி தெரியாத ஆட்கள் போய் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை விடுறீங்க, அதுதான் நிறைய பேருடைய லாபமும் கூட. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்யாதீங்க. அப்புறம் வந்து கடங்காரன் வந்து ஏன் காசை வச்சு ஷேர் மார்க்கெட்டு செருப்பை கொண்டு அடிக்கிறேன்டான்னு சொல்லி அவனும் அடிப்பான். ஸோ அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி வேலையை பார்க்காதீங்க. கடன் வாங்காமல் ஒரு லைஃப்பை வாழ்க்கையை வந்து லீட் பண்ணுறது ரொம்ப நல்ல நல்ல விஷயம். பட் வாங்காமல் இருக்க முடியாது, தேவைக்கு வாங்குங்க. ஒரு பொருளை வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு பத்து இருபது நாள் தள்ளி போடுங்க. ஸோ அப்போ அது தேவையா தேவையில்லையான்னு தெரியும். ஸோ ஏன்னா நானும் இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தவறு செஞ்சுருக்கேன். ஸோ என்ன மாதிரி நீங்கள் யாரும் செய்யக்கூடாது. அப்புறம் நம்மளை மாதிரி அடிபட்டு அனுபவத்தை கண்டு க க கற்றுக்கிறது நல்ல விஷயந்தான். பட் ரொம்ப அடிபட்டிங்கன்னா அப்புறம் வாழ்க்கையில் ஏஞ்சிக்க முடியாத நிலைமை ஆகிடும். ஸோ அதனால தான் இந்த சின்ன ஒரு அட்வைஸ். யாரும் வந்து கருத்து ஊசி போட்டேன்னு சொல்லி என் மேலே கோவப்பட்டுறாதீங்க. சொல்லணும் தோணுச்சு கைஸ், சொல்லிட்டேன். Love you, bye.